நமஸ்காரம். நீங்கள் ஒரு sugar பேஷண்ட்டா? நட்ஸு, சீடு இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம சாப்பிட்லாமா வேணாமான்ற குழப்பம் என்றைக்குமே உங்களுக்கு இருக்கா? அதுக்கான பதிலை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக தரேன். இந்த வீடியோவில் முடிவில் ஒரு டிப்ஸும் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். நட்ஸும் சீட்ஸும் sugar பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியமானது. நட்ஸுன்னு சொல்லும் போது நம்மளுக்கு பாதாம் இருக்குது, பிஸ்தா இருக்குது, வால்நட் இருக்குது, கேஷ்யூ நட்ஸ் இருக்குது. சீட்ஸ்ன்னு சொல்லும் போது நம்மளுக்கு பம்கின் சீட்ஸ் இருக்குது, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்குது, சியா சீட்ஸ் இருக்குது. அப்போது இந்த நட்ஸும் சீட்ஸும் வந்து ரொம்ப கம்மியான கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால இது sugar வந்து உடனே கூடாது, படிப்படியாக தான் கூடும். அதனால் இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நட்ஸ் அண்ட் சீட்ஸில் வந்து 3 முக்கியமான சத்துக்கள் இருக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய சத்து நம்ம கணையத்தில் போய் வேலை செஞ்சு இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டியை அதிகமாக்கும். இதில் நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால சுகரை மெல்ல கூட்டுறது மட்டும் இல்லாமல் பசியிலேருந்து தள்ளி வைக்கிறதும் ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதால நம்ம உடம்புக்கான நோய் எதிர்ப்பு சக்தி இது அதிகமாக கொடுக்கும். நட்ஸ்லேயும் சீட்ஸ்லையும் இவ்வளோ நல்ல பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் இதில் இருக்கிற ஒரே ஒரு குறைபாடு, இது அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல கேலரிஸ் தேவையில்லாமல் கூடும். சில நட்ஸில் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்க்கப்பட்டிருக்கும், அதனால் இதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஒரு sugar பேஷண்ட்ஸ் எவ்வளோ நட்ஸ் அண்ட் சீட்ஸ் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் சாப்பிட்டீங்கன்னா 4 பாதாம் சாப்பிடுங்க, பிஸ்தா சாப்பிட்டீங்கன்னா 4 பிஸ்தா சாப்பிடுங்க, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 1 ஸ்பூன் சாப்பிடுங்க, பம்கின் சீட்ஸ் சாப்பிட்றதாலும் 1 ஸ்பூன் சாப்பிடுங்க. இது நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இல்லை இடைப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு வந்து காலை சாப்பாடுக்கும் மதியான சாப்பாடுக்கும் நடுவில் பசி இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் இது உணவாக எடுத்துக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தியான் ஹெல்த் கேருடைய சர்க்கரை இல்லா உலகம் பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.